வணக்கம். R.S. Subbulakshmi. Thanjavur பூர்வீகமாக கொண்ட சுப்பிரமணிய ஐயர் விசாலாட்சி தம்பதியின் மகனாக 1886இல் ஆகஸ்ட் 18இல் பிறந்தவர் R.S. Subbulakshmi. இவர் தந்தை சென்னையில் பணியாற்றியதால் மயிலாப்பூரில் குடிபெயர்ந்தனர். இவர் சைதாப்பேட்டை பள்ளியில் படித்து மாவட்டத்தில் முதலாவதாக தேர்ச்சி பெற்றார். திருமணமானதும் கணவரை இழந்தார். பின் வயலின் வீணை வாசிப்பது, பகவத்கீதை பாராயணம் செய்வதில் ஈடுபட்டார். ஜார்ஜ் டவுன் பிரசன்டேஷன் கான்வென்ட்டில் தங்கப்பதக்கத்துடன் MA முடித்தார். சென்னை மாநில கல்லூரியில் BA honours முடித்து மாகாணத்தின் முதல் பட்டதாரி பெண் ஆனார். தான் படித்த பள்ளியிலே ஆசிரியரானார். கிறிஸ்டினா லிஞ்ச் என்ற சமூக சேவகியுடன் இணைந்து விதவை கல்விக்காக சாரதா லேடிஸ் மிஷன் துவக்கினார். திருவல்லிக்கேணியில் சாரதா இளம் கைம்பெண்கள் இல்லம் துவக்கி கைத்தொழிலும் கற்பித்தார். லேடி வெலிங்டன் பயிற்சி பள்ளி, சாரதா வித்யாலயா பள்ளிகளையும் துவக்கினார். முதல் அனைத்திந்திய மகளிர் மாநாட்டில் பங்கேற்று சாரதா சட்டம் உருவாக உதவினார். சென்னை மாகாண சட்டசபையின் நியமன உறுப்பினர் ஆனார். பல நூல்களை எழுதியுள்ள இவர் தனது 83வது வயதில் 1969ஆம் ஆண்டு டிசம்பர் 20இல் மறைந்தார். கைம்பெண்களை கரை சேர்த்த காரிகை R.S. Subbulakshmi. நன்றி.